இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோன் மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்ப்பதுக்கு முன்பாக இந்த செப்டம்பர் மாத காலகட்டத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை தனி வீடியோ தொகுப்பில் கொடுக்கலாம் அப்படின்ற நோக்கத்தோடு இந்த வீடியோ தொகுப்பை பொது மக்களுக்காக அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பொதுவான பலன்களாக இந்த விளக்கத்தை தனி வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா முக்கியமான ஒரு நிகழ்வு கிரகணங்கள் தோஷம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் உதயமாகுதுங்க அதாவது கிரகண காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி வந்து பார்த்திங்கனாக்கா சந்திர கிரகணம் நிகழ இருக்குது அப்போ ராகுவினால் ஏற்படக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது அன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்துலேருந்து மிட் நைட்டில் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் இந்த காலகட்டம் வரலும் சந்திரகிரகணமானது அன்னைக்கு நிகழ இருக்கு இது பூரணமான சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா முழுமையான சந்திரகிரணம் பிடிபட்ட காலகட்டங்கள் எப்பொழுது அப்படின்னாக்கா தொடங்கக்கூடிய காலகட்டம் ஒன்பது மணி ஐம்பத்தாறுல தொடங்கி ஒரு மணி இருபத்தாறு நிமிஷம் மிட் நைட்டில் சந்திர கிரகணமானது முடிய போகுது அதில் முழுமையான பவர்ஃபுல்லாக அந்த கிரகணம் ஏற்படக்கூடிய காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு மணி பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரணும் முழுமையான சந்திர கிரகணமாக தெரிய போகுது இது இந்தியாவில் தெரிய போகுது இதுக்கு முன்பாகலாம் நடந்த கிரகணங்கள் பார்த்திங்கன்னா போன ஒரு இடத்துல நடந்ததுலாம் வெளிநாடுகளில் நடந்ததுனால நமக்கு எதுவும் பாதிப்பு இல்லை ஆனால் இந்த சந்திர கிரகணம் மட்டும் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்துல மட்டும் நம்ம இந்தியாவில் தெரியக்கூடிய ஒரு கிரகணமாக இருக்க போகுது அப்போ இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த கிரகணமாக இருக்கிறதுனால பொதுமக்கள் பொது மக்கள்கள் கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்ற சொல்லலாம் எப்பெல்லாம் கிரகண தோஷங்கள் ஏற்பட போகுதோ எந்த இடத்தில் நிகழதோ அதாவது எந்த நாடுகளில் நிகழதோ அந்த நாடுகளுக்கு ஒரு சில பாதிப்புகள் வரும் இருக்குதுங்க அப்ப ராகு பகவான் கும்பத்தில் நின்று கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவோட சந்திரன் நின்று ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமா இந்த வருடம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி தொடங்க போகுது இது பொது மக்களுக்கு ஒரு சில பாதிப்புகளையும் கொடுக்கும் ஒரு சில நட்சத்திரங்களுக்கு யோகங்களும் கொடுக்க போகுது அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் இந்த கர்ப்பிணி பெண்கள் இந்த நேர காலகட்டத்தில் கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியே வராமல் இருக்கிறது நல்லாயிருக்கும் சந்திரகிரகணம் இரவு நேரத்தில் நடைபெறதுனால பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது மக்களுக்கு ஏன்னா அந்த நேரத்தில் மக்கள் அனைவருமே வீட்டு உள்ளதாக இருக்கும் முக்கியமாக இந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் மிக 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 கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த கிரகண தோஷங்களில் கொஞ்சம் வெளியில் வந்து சுற்றி உலாவணும் அந்த கிரகணத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கர்ப்பிணி பெண்கள் மட்டும் நினைக்கிறாங்க அப்படின்னா அதோட கதிர்வீச்சு அதிகமா இருக்கனால பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கலாம் அதனால கர்ப்பிணி பெண்களுக்காகவே இந்த வீடியோ கொடுக்கணும் நோக்கத்தோட நான் இந்த வீடியோவை தொகுப்பு கொடுக்கிறேன் அப்ப அந்த கர்ப்பிணி பெண்கள் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க அன்று பகல் அந்த கிரகண தோஷங்கள் ஏற்படுவதற்கு முன்பாக அதாவது பத்து ஒரு பத்து மணிக்கு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்துக்கு தொடங்க பத்து மணிக்கு தொடங்குறதாவே எடுத்துக்கங்களேன் அப்போ அதுல இருந்து நான்கு மணி நேர காலகட்டங்கள் முன்பாகவே உணவை தான் சிறப்பை தரும் அப்போ அந்த நேரத்தில் மட்டும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்குங்க தண்ணி வந்து அருந்தலாம் அந்த தண்ணியில் தர்பை புல் போட்டுட்டு நீங்கள் வச்சுக்கிறது நல்லா இருக்கும் அதாவது சொல்லப்போனால் அன்று சாயந்தரம் சூரியன் அஸ்தமனமாகிறதுக்கு முன்பாகவே அந்த கர்ப்பிணி பெண்கள் மற்ற எல்லாருமே அப்படின்னாக்கா உணவு சாப்பிடக்கூடாது அப்ப சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா சரியமான பிரச்சனைகள் ஏற்படலாம் இது சந்திரனால் ஏற்படுறதுனால உணவு சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் பாதிப்புகள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால ஆறு மணிக்கு பிறகு எந்த ஒரு உணவுப் பொருட்களும் நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடாது அடுத்து தண்ணீர் மட்டும் வேணா தாகம் இருந்தால் அந்த தர்பை புல்லை மட்டும் போட்டு வச்சுட்டு அந்த தர்பை அந்த தண்ணியை மட்டும் பயன்படுத்திக்கலாம் அப்போது தேவை இருந்தால் மட்டும் இல்லையே அந்த அன்றைய நைட்டு முழுவதும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எல்லா உணவுப் பொருட்களையும் தவிர்த்து கொள்வது சிறப்பை விதிங்க வெளியில் வந்து சுற்றி உலாவிறத கொஞ்சம் குறைச்சிக்கொள்வது சிறப்பை தரும் அனைத்து மக்கள்களுமே தெரியா சொல்ல வரங்க எல்லாருமே இப்போ வந்து நவீன காலங்கள் வந்துருச்சு இல்லைங்களா இப்போ கிரகணத்தை பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு மக்கள் பார்த்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த வீடியோ தொகுப்புலாம் கொடுத்துருப்பாங்க சென்னைலாம் ஏற்பாடு செய்திருப்பாங்க பார்க்க இருப்பாங்க அது முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் குறிப்பிட்ட நட்சத்திரக்காரங்கள் மட்டும் அந்த அந்த மாதிரியான தொகுப்புகளுக்கு போகாமல் தான் விசேஷத்தை கொடுக்கும் அதாவது கும்ப வீட்டில் நடக்க இருக்கு இந்த கும்ப வீட்டில் இருக்கக்கூடிய சதயம் போரட்டாதி உத்திரட்டாதி சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் புனர்பூசம் விஷாகும் மொத்தம் இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்களும் கம்பல்சரி வெளியில் வராமல் இருந்துக்குங்க கர்ப்பிணி பெண்கள் எப்படி இருக்கணுமோ அதே போல் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ூசம் விஷாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கர்ப்பிணி பெண்களும் அன்றைய அந்த நேர காலகட்டத்தில் வெளியில் வராமல் இருக்கிறது தான் சிறப்பை தரும் அவர்களுக்கு முழுமையான அந்த அதோட அவங்களோட ஒன்னஞ்சு ஒன்பதுல அதோட கனெக்டிவிட்டியில தான் இந்த ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமானது தொடங்க இருக்குது அதனால் இந்த நபர்களுக்கு மட்டும் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும் இவர்கள் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்கும் மற்ற நபர்கள் வெளியில் போகலாம் அதே போல் வயது மூத்தவர்கள் அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களும் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்கும் இது அப்போ அந்த நேர காலகட்டத்தில் இந்த கிரக கிரக பெரிய லெவலில் பாதிப்பை தராத மாதிரி உங்களுக்கு தெரியலாம் அந்த கிரகண தோஷங்கள் ஏற்பட்டு அடுத்த நாற்பது நாட்களுக்கு பிறகு தான் அதோட பாதிப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கிறத பார்க்க முடியும் இப்போ உடல் ரீதியான தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம் உணவு குழாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த நபர்களுக்கு வரலாம் அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த நட்சத்திர நான் சொன்னேன் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா காலையில் எழுந்து பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரது விசேஷத்தை கொடுக்குவோம் ஏன்னா ராகு கேதுவின் கண்ட்ரோலை பண்ணக்கூடிய சக்தி விநாயக பெருமானுக்கு மட்டுமே உண்டு அப்ப மறுநாள் செப்டம்பர் ஏழாம் தேதி நைட்டு இந்த கிரகணம் தொடங்க இருக்கு செப்டம்பர் எட்டாம் தேதி என்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா கோயிலுக்கு போயிட்டு குளிச்சுட்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வந்தீங்க இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்துட்டு வந்தால் இதனால தோஷங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி விநாயகருக்கு உண்டு ஏன்னா ராகு கேதுவின் ரெண்டு கிரகத்தையுமே அடக்கக்கூடிய சக்தி இந்த விநாயகர் இருக்கிறனால அவரோட சொல்லுக்கு கட்டுப்படுறதுனால இந்த ரெண்டு இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் வழிபாடு செய்து கொள்வது மிகப்பெரிய மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்குன்ற விதிங்க அதே வேளையில் மற்ற ராசிக்காரர்கள் பெரிய லெவலில் பாதிப்புகள் எதுவும் த விதிங்க அது இந்த கிரகணம் தொடங்கிடுச்சு அப்படின்னாவே அடுத்த அந்த இப்போ ஒவ்வொரு கிரகணமும் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் இயர்லாம் ரெண்டு மூணு கிரகணங்கள் தொடங்குனது ஆனால் இந்தியாவில் தெரியல அதனால நமக்கு பாதிப்பு இல்லை அப்போ எந்த நாடுகளில் கிரகணம் ஏற்படுதோ அந்த நாடுகள் கிரகணம் தொடங்கி அடுத்த கிரகண தோஷங்கள் உண்டாகக்கூடிய காலகட்ட வரலும் ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும் அப்போ ராகுவினால் இந்த நேரத்தில் தொடங்குறதுனால கடல் சீற்றங்கள் ஏன்னா சந்திரனோட அமைப்பில் இருக்கனால நீர் சம்பந்தப்பட்ட விஷயம் கடல் சீற்றங்கள் ஏற்படலாம் பூ அதாவது கடல் அலைகள் பூ ங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நெருப்பினால் பாதிப்பு விமான விபத்துக்கள் இது மாதிரியான ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு மக்கள் அதுக்கு பின்னர் பார்த்திங்க அப்படின்னாக்கா முக்கியமாக அடுத்ததாக மழை காலங்களும் தொடங்க இருக்குது இல்லைங்களா இப்போ மழை காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நவீனமான ஒரு நோய் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு நோய் தொந்தரவுகள் மக்களுக்கு வரதுக்கான இந்த கிரகண தோஷத்தினால மக்களுக்கு அதிகப்படியான நோய் தொந்தரவுகள் ஏற்படலாம் நீரினால் பரவக்கூடிய நோய்கள் அதிகமாக உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்போ மழை காலங்களில் மக்கள் குடி தண்ணீர்களை சுத்தமாக வச்சுக்கணும் மழை அதாவது வெள்ளப்பெருக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய கால இருக்கக்கூடிய இடங்களாக இருந்தால் தன்னோட வீட்டை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிறது தண்ணி புகாத அளவில் அந்த வடிகால் வசதிகளாக ஏற்படுத்தி கொள்வது விஷயத்தை கொடுக்கும் நான் இது சொல்லும் தேவையில்லாத விஷயம் இது இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு நினைப்பீங்க இதை அனுபவிக்கும் போது தான் அதோட பாதிப்புகள் தெரியும் அதனால இந்த கிரகண தோஷங்கள் இருக்கிறதுனால பாதிப்புகள் இருக்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய நபர்களாக இருந்தால் மட்டும் தயவுசெய்து சொல்ல வரங்க அடுத்து கரெக்டாக இப்போ செப்டம்பர் ஏழாம் தேதி இந்த கிரகண தோஷம் ஏற்படுது அதுலேருந்து நாற்பது மாதம் நாற்பது நாட்கள் அப்படினாவே அடுத்து கரெக்டாக மழை காலங்கள் தொடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கண்டிப்பாக இந்த வருடத்தில் முக்கியமாக நவம்பர் டிசம்பர் காலகட்டத்தில் அதிகப்படியான மழைப்பதிவுகளும் சீற்றங்களும் அதிகத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது மக்கள் கவனமாக இருக்குங்க அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு கொடுத்துருக்கேன் மற்ற வித்தனை எந்த இந்த தோஷங்கள் பாதிப்பு கிடையாது தெளிவாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் கர்ப்பிணி பெண்களும் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசன விசாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கிர கிரகண தோஷத்தன்று கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருங்க இரவு பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துக்கு தொடங்கி நள்ளிரவு ஒரு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்கு முடிய இருக்குது அது முழுமையான சந்திரகணம் அடையக்கூடிய காலகட்டம் பதினோரு மணிலருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரணும் இருக்குது இந்த நேர காலகட்டத்தில் வெளியில் வராமல் இருங்க உணவுப் பொருட்கள் எந்த ஒரு உணவு பொருளும் எடுத்துக்கொள்ள வேண்டாம் மறுநாள் காலையில் குளிச்சுட்டு விநாயகர் கோயிலில் போய்ட்டு விளக்கு போட்டுருந்தாவே இந்த தோஷங்கள் ஓரளவுக்கு கட்டுக்குள் வரும்னு விதிங்க மற்ற

நான்காம் இடத்துல ஆட்சியும் உச்சம வளமும் பெறக்கூடிய இந்த ஒரு மாத காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு மனை வாசல் வாங்குவது கட்டுவது குடிபெயர்வது குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்ய போகிறீங்க என்று விதிங்க முக்கியமாக நான்காம் இடம் சுகஸ்தானத்தில் இருக்கனால தாயார் உடல்நிலை ஆரோக்கியம் பெறக்கூடிய காலகட்டம் உருவாக போது தாய்க்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய இணக்கமான சூழல்கள் உருவா ஒரு பிணைப்புகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டங்கள் வெகு நாட்களாக கட்டி முடிக்கப்படாத வீடுகள் இந்த நேரத்தில் கட்டி முடிக்க ஒரு பூரணமான ஒரு ஒரு நல்ல ஒரு நிகழ்வுகளை நடத்தக்கூடிய கிரகப் பிரவேசம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த மாதம் உதயமாக போதுன்னு எழுதிங்க அதே வேலை வேலையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாத காலகட்டத்தில் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று கிரகண தோஷங்கள் சந்திர கிரகண தோஷம் ஏற்பட போகுதுங்க அப்போ இந்த ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூஷ நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் பரிகாரங்கள் செய்து கொள்ளணும் இந்த மாத காலகட்டத்தில் அதிகப்படியான ட்ராவலிங் செய்யாமல் இருக்கிறது விஷயத்தை கொடுக்கும் நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு கடல்களில் குளிக்கிறது அல்லது இந்த நீர்வீழ்ச்சிக்கு போயிட்டு வர்றது மலை பிரதேசங்கள் போயிட்டு வர்றது இந்த அமைப்புகள் மட்டும் மட்டும் இந்த மாதத்தில் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது விசேஷத்தை கொடுக்கும் ஏன் என்ன காரணம்னாக்கா ஒரு ஐந்து நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில பாதிப்புகள் இருக்குது அதில் முக்கியமாக மிதன ராசி என்பவர்களுக்கு மித மிதன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில பாதிப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால் இந்த நேரத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க இதுக்கு பரிகாரங்களாக என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா செப்டம்பர் ஏழாம் தேதி நள்ளிரவு இந்த கிரகண தோஷம் ஏற்பட போகுதுங்க மறுநாள் காலையில் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை செய்துட்டு வர்றது மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்குனு இருக்குதுங்க மற்ற விதத்தில் அவங்களுக்கு எந்த விதத்துலேயும் தோஷங்களோ பாதிப்புகளோ சொல்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த மாத காலகட்டத்தில் கிடையாது மற்ற நட்சத்திரக்காரர்கள் மிருகசீரிடம் திருவாதிரை இந்த இரண்டு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லாலும் பாதிப்புகளை ஏற்படுத்தாது ஏன்னா அது ஒன்னஞ்சு ஒன்பது கனெக்டிவிட்டியில புனர்பூசம் ஏற்படுறதுனால அவங்களுக்கு மட்டும் பாதிப்புகள் இருக்கும் மற்ற மிருகசீரிடம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் அதிர்ஷ்டங்கள்லையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுதுங்க என்ன காரணம்னாக்கா கிரகண தோஷங்கள் ஏற்படும் காலகட்டத்தில் ஒரு சில நட்சத்திர காலங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கூடி வரும் அப்போ குரு ராகு இணைவு ஏற்பட்டதுனால முக்கியமாக அதுல திருவாதரின் நட்சத்திரக்காரர்கள் யாராக இருந்தாலும் இந்த நேரத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை சந்திக்க போறீங்க இந்த மாத காலகட்டம் தான் உங்களோட தொழில் வளர்ச்சி பெறப்போகுது தொழில் மூலியமாக லாபங்கள் பெறப்போகுது நீங்க எது நினைக்கிறீங்களோ அது கண் முன்னே நடக்கக்கூடிய காலகட்டம் உருவா உருவாகுன்ட்டுங்க இது வெ வெகுநாட்களாக இது நடக்கலையே நடக்கலையே இது நடந்துருமா நடந்துருமா நடக்குமா அப்படின்ற மாதிரி எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய விஷயங்கள் திடீர்னு உங்களுக்கு நல்லது நடைபெறதுக்கான வாய்ப்பு வெகு நாட்களான கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருந்துகிட்டு இருக்கு அதனால் இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த மாத காலகட்டமாக இருக்கு உங்களோட முயற்சிகளை எல்லாமே நீங்கள் பயன்படுத்துங்க தொழில் சார்ந்த விஷயங்களில் சொந்தத்தில் இருந்துட்டீங்கன்னா சொந்தத்தில் நல்ல விரிவுபடுத்துங்கள் விரிவுபடுத்து நினச்சா இந்த நேரத்தில் விரிவுபடுத்த ஆரம்பிங்க என்னைக்கு யார்கிட்டயே பணம் காசு கொடுத்துருந்தாலும் இந்த நேரத்தில் வட்டி முதலமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும் உங்களுக்கும் சமுதாயத்துக்கும் ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படலாம் இந்த நேர காலகட்டத்தில் திடீர் பதவி உயர்வுகள் ஏற்படும் ஒருவேளை இந்த நேரத்தில் இந்த கிரகண தோஷம் செப்டம்பர் ஏழாம் தேதி தொடங்கி இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா அப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உயர்ந்த பதவி பொறுப்புகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் இந்த தோஷத்தினால பதவி நீக்கம் பெறலாம் அல்லது அவங்களுக்கு உடல் ரீதியாக பாதிக்கப்படலாம் முக்கிய பொறுப்புகள் மற்றவர்களுக்கு கொடுக்கப்படலாம் அப்படிப்பட்ட பொறுப்புகள் எல்லாமே இந்த மிருக சிறிடம் திருவாதிர நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துட்டுருக்கு அது மாதிரி ஏதாவது அரசியல் ரீதியான பொறுப்புகள் வந்தால் இந்த ராசிக்காரர்கள் தயவு செய்து விட்டுவிட வேண்டாம் உங்களுக்கு அதோட அனுபவங்கள் இல்லை அப்படின்னாலும் கூட கொஞ்சம் செஞ்சு அதுக்கான முயற்சிகளை நீங்க எடுத்து பண்ணிக்கலான்ற மாதிரி பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டால் உங்களோட வாழ்க்கையில் வளம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும் விதிங்க அதனால இந்த மாத காலகட்டத்தில் மிருக சீரிடம் திருவாதிரையில் இருக்கக்கூடிய மிதனராசி என்பவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காத்துகள் உங்கள் வீட்டின் வாயில் கதை தட்டபோது பெரிய லெவலில் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுதுங்க பெரிய கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் கணவன் மனை உறவுகளில் ஒரு இணக்கமான சூழல்கள் ஒரு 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 புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டங்களும் இந்த மாத காலகட்டத்தில் உருவாக போகுதுன்ற விதிங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்களோ பாதிப்புகளை சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது இந்த மாத காலங்களில் ஏதாவது சுப நிகழ்வுகள் சுபகாரியங்கள் செய்யணும்னு நினச்சா கண்டிப்பாக செய்ய செய்து கொள்ளுங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்தது நல்லாயிருக்கும் குலதெய்வத்துக்கு மட்டடிக்கிறது காது குத்துறது இந்த மாதிரி சுப நிகழ்வுகள் செய்யலாம் திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வரதுக்கான வாய்ப்பு யோகங்கள் இருந்துகிட்ருக்கு அதனால் இந்த முயற்சிகள் எல்லாமே இந்த நேரத்தில் முயற்சி எடுத்து பார்க்குறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரணுன்றீங்க இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு வளர்ச்சிகளை பெறணும் அதனால் ஆதாயத்தை பெறணும் அப்படின்னாக்கா இந்த மாத காலங்களில் நீங்கள் வணங்க வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம்னா விநாயக பெருமான் மட்டுமே நவகிரகங்களையும் அடக்கக்கூடிய சக்தி இந்த விநாயகப் பெருமானுக்கு மட்டும் உண்டு விநாயகப் பெருமான் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு தேங்காய் பழம் வச்சு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னாக்கா எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு ஒரு சாதகமான சூழல்கள் ஏற்படுத்தும் மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் கிடையாது முக்கியமா குழந்தை பேர் இல்லாத காத்திருக்கக்கூடிய இந்த மிதனராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் அதிபதி குடும்பஸ்தானத்தில் இருக்கிறனால குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு இந்த நேர காலகட்டத்தில் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா குழந்தை பேர் இந்த மாதத்திலே தருக்காது தெரிவிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கள் நன்றி வணக்கம்